அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபட வேணும், முருகப்பெருமானை யார் எப்படி வழிபட்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பற்றியும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யவும் அவருக்காக விரதம் இருப்பதற்காக மிகச்சிறந்த நாளாகவும் அந்த நாள் சொல்லப்படுதுங்க. முருகா என்று சொன்னாலே அனைத்து துன்பங்களும் பறந்து விடுங்க. அப்படிப்பட்ட முருக பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்தோம்னா நம்முடைய வருவாய் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்தில் அமைதி கிடைக்குங்க, மன நிம்மதி கிடைக்குங்க. ஒருவருடைய செல்வ நிலை உயர காரணமாக இருக்கக்கூடியவர் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆவாருங்க. அந்த செவ்வாய் பகவானுக்குரியவர் தாங்க நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி ஆவாங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமை நாள் முருகன் மற்றும் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த நாளாகவும் பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு பிடித்த செந்நிற ஆடையை அணிந்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் செந்நிற நெய்வேத்தியம் கனிகளை வைத்து தீபாராதனை செய்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தங்கு தடைகள் அனைத்துமே நீங்கி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத அளவு புகழும் சக்தியும் நல்ல மங்கள நிகழ்வுகளும் நடக்குங்க. அதே போல் உள்ளத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. முருகனுடைய வேலை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வேல் வைத்து அந்த வேலுக்கு இரண்டு புறத்திலும் 2 விளக்குகளில் ஒவ்வொன்றிலுமே 3 3 திரிகள் என 6 தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி முருகனை நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில சீரும் சிறப்பும் வந்து சேருங்க. அதே போல செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம விரதம் இருக்கும்போது வள்ளி தெய்வானுடன் இருக்கக்கூடிய முருகன் படத்தை வைத்து வணங்குவது ரொம்பவே நல்லதுங்க. விரதத்தை தொடங்கும் போது முருகப்பெருமான் அண்ணனும் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு விரதத்தை தொடங்கலாங்க. கார்த்திகேயன் அன்னதான பிரபு என்பதால இந்த விரதம் நீங்க இருக்கும்போது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே போல முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாக விசாக நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் இருக்குதுங்க.
இந்த கார்த்திகை விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை நாளில் வரும்போது நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தோம்னா அந்த விரதத்திற்கு அதிக அளவு பலன்கள் கிடைக்குங்க. நட்சத்திரங்களில் கார்த்திகை விசாகம் முருகப்பெருமானுக்கு எப்படி சிறப்பானது போல இருக்குதோ அதே போல சஷ்டி திதி மிகவும் சிறப்பானதுன்னு சொல்லலாங்க. சஷ்டியில விரதம் இருக்க அகப்பையில் குழந்தை வரும் என்பது முன்னோர்களின் அருள்வாக்கு ஆகுங்க. முருகனை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய சஷ்டியில் விரதம் இருப்பது மிகப்பெரிய சக்தி உண்டுங்க. நீங்கள் விரத நாளில் கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட முருகனுக்கு உகந்த பாடலை பாடுவது ரொம்பவே உன்னதமானதாக சொல்லலாங்க. அதே போல் தைப்பூசம், பங்குனி உத்தரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாருங்க. அதே போல் ஒரு குறிப்பிட்ட சிலர் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட முறையில் முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. முருகனுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலோ வேண்டிய வரங்கள் மட்டுமில்லைங்க, முருகப்பெருமானே நேரில் காணக்கூடிய பெரும் பேறு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்தி நிலை கிடைக்குங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பலரும் இஷ்ட தெய்வமாக வணங்கிட்டு வராங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை என்று சொல்லுவாங்க. அப்படி என்ன பிரச்சனை வந்தாலும் சரிங்க, என்ன வேண்டுதல் நிறைவேற வேணும்னாலும் சரிங்க, கந்தனுடைய காலை பிடிச்சிட்டிங்கன்னா வந்த வினையும் தீர்ந்து விடுங்க, வருகின்ற வினையும் ஓடிவிடுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க வேணும்னாலும் சரிங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க திருமணம் ஆக வேணும்னாலும் சரி, குழந்தை வர வேணுங்கிறவங்க முருகப்பெருமானிடம் வேண்டுனாங்கன்னா அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, பண பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, வீடு மற்றும் மன தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் சரிங்க, விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டிங்கன்னா சகல நலன்களையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான் ஆவாருங்க. இவரை யார் வேணாலும் வழிபடலாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிலர் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. அப்படி யாரெல்லாம் முருகப்பெருமானை வழிபட்டால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் பிறந்தவங்க, செவ்வாய் ஓரையில் பிறந்தவங்க முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லக்கூடிய சித்திரை, மிருக சிரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவங்களும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வரலாங்க. அதே போல் மேஷம், விருச்சக லக்கணக்காரர்கள், ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. திதியின் அடிப்படையில் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா, நவமி தசமியில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா அந்த திதியில் வரக்கூடிய நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல யோகங்கள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இதை தவிர கந்தகுரு கவசத்தில் முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் இருக்குதுங்க. இதை தொடர்ந்து உச்சரித்து வந்தீங்கன்னா அத்தனை விதமான துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெற முடியுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை எத்தனை முறை ஒரு நாளைக்கு உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரியுங்க. அதற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்குங்க. 1,00,000 முறை உச்சரித்தால் நீங்கள் நினைத்த காரியம் அப்படியே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோடி முறை உச்சரித்தீங்கன்னா முக்தி நிலை கிடைக்குன்னு சொல்லலாங்க. யமபயம் நீங்கி விடுங்க. முருகப்பெருமானே நமக்கு நேரில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது கிழக்கு அல்லது வடக்கு திசையில் உட்கார்ந்து தாங்க இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிப்பது பல மடங்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி முடியாதவங்க மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேணுங்க. கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வேண்டிய வரங்கள் கிடைக்குங்க. முருக வழிபாடு என்பது முருகப்பெருமானை வழிபடக்கூடிய முறையாகுங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அறிவு, வீரம், வெற்றி ஆகியவற்றின் கடவுளாக போற்றப்படுறாருங்க. அவரை வழிபடுவதன் மூலமாக கல்வியில் சிறந்து விளங்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே இருந்து வந்த திருமண தடைகள் அனைத்துமே விலகிடுங்க. நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே நாள்பட்ட நோயினால் அவதிப்பட்டுட்டு வரவங்க முருகப்பெருமானை வழிபட்டிங்கன்னா அந்த நோயானது நீங்கி விடுங்க. கடன் பிரச்சனைகள் நீங்கி விடுங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. முருகப்பெருமானை வழிபடுவதற்கு கோவிலுக்கு சென்று கூட வழிபடலாங்க. அப்படி முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே கூட முருகப்பெருமானை வழிபடலாங்க. முருகப்பெருமானுடைய ஆலயங்களில் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை போன்ற பூஜைகள் செய்யப்படுங்க. வீட்டில் முருகப்பெருமான் படத்தை வைத்து மலர்களால் அலங்கரித்து தீபம் ஏற்றி கற்பூரம் காட்டி வழிபடலாங்க. செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகுங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. திருமண தடை இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடையானது விலகி விடுங்க. புதிய துறைகளில் வெற்றி கிடைக்குங்க. கந்த சஷ்டி கவசம், தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானை நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் வழிபடும் போது ஓம் சரவணபவா என்ற மந்திரங்களை உச்சரித்து வழிபடுவது அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் அன்றைய நாளில் கந்த சஷ்டி கவச பாராயணம் செய்வது முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு ஒரு சிறந்த வழியாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகனுக்கு அணிவிக்க ருத்ராட்ச மாலை சிறந்ததாகுங்க. 108 மணிகளை கொண்ட ருத்ராட்ச மாலையை அணிவது வழக்கமாகுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 2 மாலைகளை அணிஞ்சு கொள்ளுவாங்க. முருகனுக்கு மல்லிகை, முல்லை, சாமந்தி, ரோஜா மற்றும் சூரியகாந்தி பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலைகளும் உகந்தவையாக சொல்லப்படுதுங்க. முருகனுக்கு விரதம் இருப்பதுனா 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க.
பச்சை அல்லது நீல நிற ஆடைகளை அணிஞ்சு கொள்ளலாங்க. பச்சை நிற துண்டையும் கழுத்தில் அணிவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. காய்ச்சிய பால் மற்றும் தேன் கலந்த நெய்வேத்தியத்தை முருகனுக்கு படைத்து வழிபாடு செய்யலாங்க. சபரிமலைக்கு நம்ம எப்படி மாலை அணிந்து விரதம் இருந்து முறையாக பின்பற்றி வழிபடுகிறோமோ அதே போல் பழனிமலை முருகனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கணும்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.